உலகத்திலேயே தாய்மொழி காக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்தி உயிர் தியாகம் செய்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்பேற்பட்ட தியாக சீரலருக்கு அஞ்சலி, அதாவது அவருடைய நினைவை போற்றக்கூடிய அளவிற்கு நம்முடைய இயக்கத்தின் சார்பில் நாடு முழுவதும் இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இந்த கூட்டத்தில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை சேர்த்திருக்கிறார். அதற்காக மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய தலைவருக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய தலைவரை பொறுத்தவரை கம்பீரமான தலைவர், தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று ஒட்டுமொத்த தேர்தலிலும் வெற்றியை மட்டுமே பெறுகிற ஒரு அற்புதமான தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். நாடாளுமன்ற தேர்தல் 2 முறை வந்தது, 100க்கு 100 வெற்றி. சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடித்திருக்கிறோம். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி. நடைபெற்ற இடைத்தேர்தலெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற தேசிய தலைவர்கள், மாநில தலைவர்கள்லாம் இன்றைக்கு நம்முடைய தலைவரை பார்த்து இன்றைக்கு பெருமித்து கொண்டிருக்கிற தலைவராக நம்முடைய தலைவர்கள் இங்கு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றால் என்னென்ன திட்டங்களை எல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்வோம் என்று சொன்னாரோ அந்த திட்டங்களிலே 90% மேல் இன்றைக்கு நிறைவேற்றி இன்றைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் தான். ஆக அப்பேற்பட்ட தலைவர் அவர்களே, இன்னைக்கு கம்பீரமாக இருக்கிறீங்க நீங்கள். இந்த கம்பீரத்தை உங்களை கொஞ்சம் கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நீங்கள் உங்களுடைய இலக்கு 2026 200 தொகுதி, எங்கள் உயிரை கொடுத்தாவது இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தொகுதியும் வெற்றி பெற செய்து என்ற உறுதியை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்து, அடுத்து நம்முடைய கழக பொருளாளர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் TRB அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.